சரியாக மணி 6 ஆயிடுச்சு. அதனால் வந்து வருவார்கள். ஒவ்வொரு நிமிஷம் 2 பேர் மட்டும். தேனீக்கள் அறக்கட்டளையுடைய நிறுவனர் தம்பி அழகேசன் அவர்கள் ஒரு நிமிடம் மட்டும் வாழ்த்தி பேசுவார்கள். தம்பி அங்கே இருங்க, அங்கே இருங்க. தம்பி கொஞ்சம் ஒதுக்கி ஒதுக்கி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இங்கு வருகை தந்துள்ள அனைத்து பெரியவர்களையும் தேனீக்கள் சார்பாக வருக வருக என வரவேற்று இந்த நிகழ்வின் நோக்கத்தினை வெளிப்படுத்த எனக்கு வாய்ப்பு வழங்கிய அதாயி அரபிக் கல்லூரி அவர்களுக்கும் கம்பம் போக்குவரத்து காவல்துறைக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த சாலை பாதுகாப்பு விழிக்கும் போதையில்லா கம்பம் பிரச்சாரத்திற்கும் பெரிய விஷயம்லாம் இல்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா, விதிமுறைகளை வந்து நம்ம கரெக்டாக பயன்படுத்தினாலே விபத்துகளுக்கு ஏற்படாது. தலைக்கவசம் அமைஞ்சோன்னா நம்மளுக்கு என்னதுன்னா விபத்து ஏற்பட வாய்ப்பு இல்லை. வேகத்தை குறைச்சோம்னா விபத்து நடக்க வாய்ப்பு இல்லை. நம்ம அந்த விதிமுறைகளை மீறும் போது தான் இந்த சாலை விபத்துகள் ஏற்படுது. இந்த சாலை விபத்து ஏற்படுவதற்கு முதல் காரணமே இந்த போதைப் பொருள் தான். இந்த போதைப் பொருள்னால பார்த்தீங்கன்னா எவ்வளவு பாதிப்புகள் ஏற்படுது, எத்தனை குடும்பங்கள் அழிந்திருக்குன்னு சொல்லி உங்களுக்கு கணக்கிட்டு சொல்லிக்கிருக்கலாம். போன வாரம் தேனீக்கள் அறக்கட்டளை சார்பாக பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து கணவன் இறந்துட்டாங்க. பார்த்தா 2 பெண் குழந்தை வச்சுருக்காங்க. பிழைக்கிறதுக்கு வேறு வழி இல்லை. அப்பா இல்லை, அம்மா இல்லை, மாமனார் மாமியார் யாருமே இல்லை. பிழைக்கிறதுக்கு வேண்டி வேறு வழி இல்லாதனால நம்ம தேனீக்கள் அறக்கட்டளை சார்பாக வந்து அவங்களுக்கு தையல் மிஷின் வாங்கி கொடுத்தோம். இது எதனால் அப்படின்னா, இந்த போதைப் பொருள்னால ஒரு குடும்பமே அழிஞ்சு போச்சு. அதுக்கு என்ன செய்யணும்னா, நம்ம ஒரு தனி மனிதனுடைய ஒழுக்கமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்லாத்துக்குமே வந்து ஒரு நிரந்தர தீர்வு. இந்த நிரந்தர தீர்வுக்காண்டி இந்த முயற்சி எடுத்துள்ள இந்த பெரியவர்கள் அனைவருக்கும் தேனீக்கள் சார்பாகவும் வின்னர் ஸ்போர்ட்ஸ் சார்பாகவும் நன்றினை தெரிவித்துள்ளேன். நன்றி, வணக்கம்.